மோடி அவர்களை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். மோடி அவர்கள் எதை சொல்லி 10 ஆண்டுகளாக வாக்கு கோரி வந்தாரோ அந்த பைராசி தொகுதியிலேயே ராமர் கோயில் அயோத்தி இருக்கின்ற இடத்திலேயே தோல்வி தந்திருக்கின்றார். மோடி அவர்களும் ஏறத்தாழ 4 ரவுண்டுகள் பின்தங்கியிருந்து தட்டு தடுமாறி வெற்றி பெற்றார். போன்ற வருடம் 3,15,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இடத்தில் 1,50,000 வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். இது மோடியின் ஆட்சியின் ஏமாற்றத்தை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
காஷ்மீரில் வந்து 370 கொண்டு வந்து இது பண்ணார், எல்லாமே பண்ணிட்டு பண்ணார். இன்றைக்கி அவர் நிலைமை பார்த்தீங்களா? எப்போவுமே ஆடக்கூடாது, நான் தான் நான் தான் சொன்னால் இதுமே இந்த சர்க்கிள் தான் கிடைக்கும். மக்கள் வந்து தெளிவான, அதாவது எந்த ராமரை நம்பி அவர் வந்து பங்கு போய் பண்ணாரோ அதே ராமர் கோயில் வச்ச இடத்துலேருந்து போயிட்டார். அது அவருடைய வளர்ச்சி. இன்றைக்கி இந்தியா முழுதும் நான் உலக நாடே பார்த்துருக்குது. 2 தொகுதியிலையும் வந்து போட்டிட்டு வின் பண்ணுறா சொன்னால் இதே இந்த சுருதிராணின்னா சொல்லுச்சு. எவ்வளோ பெரிய இன்னும் ஆணவமான பேசுனாங்க, இன்னும் அகம்பாவத்தில் பேசுச்சு. இன்றைக்கி அந்த சுருதிராணியை 1.5 லட்சம் ஓட்டில் காலி பண்ணிட்டாங்க.
மோடி ஆட்சி வரலன்னு விரும்பலை யாரும். அவங்க ஏதோ தற்செயலாக வந்துட்டாங்க. அது அடுத்தது மாற்றம் வந்துடும். அவர் நல்லது செய்வாருன்னு நம்பி போட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. அது வாய்ப்பு நழுவி விட்டது. அது பின்னாடி பலன் தரும்.